Hello friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் kanava meen gravy, kanava meen fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் 1 கிலோ kanava meen வாங்கி அதோட ஹெட்டை மட்டும் ஃப்ரை பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் சோம்பு, 4 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவு வதங்கின பிறகு இதில் 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் வதக்கின பிறகு இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், தனியாத்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இதெல்லாம் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ண பிறகு மீடியம் சைஸ் தக்காளி 5 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்த பிறகு தக்காளி நல்லா மசிற அளவு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா இந்த அளவு வதங்கின பிறகு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கனவா மீனை சேர்த்துக்கோங்க. கனவா மீன் சேர்த்து இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டு ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க 3 மினிட்ஸ்க்கு. 3 மினிட்ஸ்க்கு பிறகு இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு 20 to 30 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய கனவா மீன் நல்லாவே குக் ஆகிருக்கு. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஃபைனலாக இதில் 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், கொத்தமல்லி இலைகள் தூவி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது சாப்பாடு கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கனவா மீன் ஹெட்டை ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன். நான் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறதா இருந்தால் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி நம்ம அப்படியேவும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு ஸ்டிக்கில் இது போல் மாட்டி ஃப்ரை பண்ண போகிறேன்.
இதை ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே விட்டுடுங்க. இப்போ ஒரு பேன் இல்லைனா தோசைக்கல்லில் ஆயில் சேர்த்து இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கனவா மீன் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. Kanava meen gravy, kanava meen fry ரெண்டுத்தையும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.